மறையூரில் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் காட்டு யானைகள் இறங்குவது தொடர்ந்து வருகிறது. கடந்த தினம் காந்தலூர் பகுதியில் இறங்கிய காட்டு யானைகள் சுற்றுலா பயணிகளுக்கு ஆபத்தாக மாறியன. இப்பகுதியில் ஏராளமான விவசாய உற்பத்திகளையும் காட்டு யானைகள் சேதப்படுத்தியுள்ளன. குளிர்கால காய்கறி உற்பத்தி மையமான காந்தலூர் பகுதியில் காட்டு யானை அதிகளவில் விவசாயங்களை சேதப்படுத்தி வருகிறது. புத்தூர் கிராமத்தில் மட்டும் கடந்த இரண்டு வாரத்திற்கிடையே நூற்றி பத்து விவசாயிகளின் வெள்ளைப்பூண்டு விவசாயத்தை சேதப்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு விவசாயியும் ஒரு லட்சம் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை செலவு செய்து விவசாயம் செய்துள்ளனர். இதுபோன்ற கிராமத்தில் அறுபது லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான விவசாயங்களை காட்டு யானை சேதப்படுத்தியுள்ளது.
പോகிறതിന് മാത്രം വാക്ക് മാത്രമുണ്ട്. അതിൽ മേലധികാരി അവർ വന്ന് ഉദ്യോഗസ്ഥർ, ഇവിടെയുള്ള ഉദ്യോഗസ്ഥർ പറയുന്നത് ഞങ്ങൾക്ക് പറയുന്ന വാക്ക് മാത്രം ചെയ്യാൻ പറ്റുള്ളൂ. മേലെ ഞങ്ങൾക്ക് മേലെ വലിയ മന്ത്രിയും വലിയ ഉദ്യോഗസ്ഥരുമുണ്ട്. അവർ ഞങ്ങളടുത്ത് ഒന്നും പറയുന്നില്ല. ആണെ സൂക്ഷിച്ച് നോക്കണമെന്നാ പറഞ്ഞേക്കണേ. ഞങ്ങളടുത്ത് ഏത് സ്ഥലത്ത് പോയാലും ആണെ നോക്കിയോളന്നാ പറഞ്ഞേക്കണേ. അങ്ങനെയാണ് നമ്മുടെ അടുത്ത് പറയുന്നത്. അപ്പോൾ ഇത് ഞങ്ങൾ കൃഷിയെല്ലാം ഉപയോഗിച്ച് തമിഴ്നാടോ എവിടെയോ പോയി പണിയെടുക്കാൻ പോവുക. പിള്ളേർ പഠിക്കാൻ കാശില്ല, കഞ്ഞി കുടിക്കാൻ കാശില്ല. ഇത് കൃഷി മാത്രം, ഞങ്ങൾക്ക് വേറെ ജോലിയേ അറിയില്ല.
ஓணச்சந்தையை எதிர்பார்த்துதான் விவசாயம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான வெள்ளைப்பூண்டு விதை தமிழ்நாடு வடுகப்பட்டி, மேட்டுப்பாளையம் போன்ற இடங்களிலிருந்து கொண்டு வரப்பட்டுள்ளது. ஒரு கிலோ வெள்ளைப்பூண்டு விதைக்கு இருநூற்றி ஐம்பது முதல் முன்னூற்றி இருபது ரூபாய் வரை விலை உள்ளது. இது காந்தலூரில் கொண்டு வருவதற்காக போக்குவரத்து கட்டணமும் விவசாயம் செய்வதற்கான செலவும் அதிகரிக்கும். இந்த முறை வெள்ளைப்பூண்டுக்கு நல்ல விலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் விவசாயிகள் அதிகமாக கடன் வாங்கி விவசாயம் செய்துள்ளனர். ஆனால் கடந்த இரண்டு வாரங்களாக இந்த பகுதியில் சுற்றித் திரியும் காட்டு யானை கூட்டம் அதிகளவில் விவசாயங்களை சேதப்படுத்தியுள்ளது. புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த M Velumani, Balu, Manikandan, Chandrabose, Somu, Balachandran, P Manikandan, T Bhagavathi போன்றவர்களின் விவசாயங்களை சேதப்படுத்தியுள்ளது மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகளின் உற்பத்திகளை சிறிதளவில் சேதப்படுத்தியுள்ளது. காட்டு யானை கூட்டம் மக்கள் வசிக்கும் பகுதியில் சுற்றித் திரிவதை தடை செய்ய வனத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கடுமையான போராட்டங்களுடன் முன் செல்ல விவசாயிகள் தீர்மானித்துள்ளனர். சின்னார் வனவிலங்கு காப்பகத்திற்குள் கண்டுவரும் வனவிலங்குகளில் காட்டு யானைகள் இப்போது மக்கள் வசிக்கும் பகுதிகளில் சுற்றித் திரிவது தொடர்ந்து வருகிறது. காற்றுக்குள் விரட்டிய காட்டு யானைகளும் சில நாட்களுக்குள் திரும்பி வருகின்றன. கடந்த தினம் இரவும் பகலும் குளந்தாமலையில் பிருந்தாவன் மலைப்பகுதிகளில் ஏறி இறங்கி காட்டு யானைகள் சுற்றித் திரிந்து மட்டுமல்லாது விவசாய உற்பத்திகளையும் சேதப்படுத்தியுள்ளன. சுற்றுலா பயணிகள் தங்கியுள்ள ரிசோர்ட்டுகள், கோட்டேஜ்கள் வழியாக காட்டு யானைகள் சுற்றித் திரிகின்றன. இதன் மூலம் காலையில் நடக்க இறங்கும் சுற்றுலா பயணிகளுக்கு வியப்பை ஏற்படுத்திய போதும் பீதியுடன் தான் இவர்கள் இதை பார்த்து வருகின்றனர். ஆப்பிள், சபர்ஜின், உருளைக்கிழங்கு உட்பட காய்கறி விவசாயங்களும் சேதப்படுத்தப்பட்டுள்ளன.
കാന്തല്ലൂർ ഭാഗത്ത് കാട്ടാനയുടെ ഭയങ്കര ശല്യം. കാന്തല്ലൂർ, പുത്തൂർ, പെരുമല ഈ ഭാഗത്ത് ഓണത്തിന് വേണ്ടിയാണ് ഞങ്ങൾ വില വരയ്ക്ക് പച്ചക്കറി കൃഷികളും വെളുത്തുള്ളിയും പിന്നെ കാരറ്റ്, ബീൻസ് ഇങ്ങനത്തെ നല്ല കൃഷികളൊക്കെ ഓണത്തിന് നല്ല കൃഷിയൊക്കെ നല്ല പോലത്തെ ഈ കൃഷി മൊത്തം നശിപ്പിച്ച് കഴിഞ്ഞു കാട്ടാന. കാട്ടാന ഈ ഒരു ദിവസം ഈ വർഷക്കാർ കാട്ടാന ഓടിക്കാന്ന് പറഞ്ഞിട്ട് വന്നിട്ട് അന്നത്തെ ദിവസം പോയി അത് കഴിഞ്ഞ് പിറ്റേ ദിവസം കുറേ ആനകൾ ഇവിടെ വന്ന് ഈ രാത്രി ഫുള്ളായിട്ട് ഇവിടെ ഇരിക്കുന്ന ഈ സൈഡിൽ ഇപ്പോഴും തമ്പടിച്ച് അവിടെ ഇരിക്കുന്നുണ്ട്. ഈ കാട്ടാനയുടെ ശല്യം ഭയങ്കര ശല്യമാണ്.
கடந்த ஒரு வார காலமாக காட்டு யானைகள் இந்த பகுதியில் சுற்றித் திரிகின்றன. காட்டு யானைகளின் பிரச்சினைக்கு தீர்வு காண வனத்துறை அதிகாரிகள் தயாராகாததை கண்டித்து விவசாயிகள் சாலை முற்றுகை போராட்டம் உட்பட உள்ளவை நடத்துவதற்கு தயாராகி வருகின்றனர். News bureau, Maraiyur.